இந்த வீடியோ நான் எதுக்காக நான் இப்போ போட்டிருக்கேன் மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது வந்து நான் எனக்கு என்ன வந்தது, நான் பாட்டுன்னு மாத்திரையை போட்டுன்னு போயிருந்துருக்கலாம். என்ன மாதிரி டெய்லர் எவ்வளோ பேர் இருப்பீங்க, வீட்டில் தைக்கிறவங்க இருப்பீங்க, கடையில் தைக்கிறவங்க இருப்பீங்க, கம்பெனியில் போய் தைக்கிறவங்க இருப்பீங்க, சரிங்களா? பொழுதன்னைக்கு இதே தான் வேலை, இது மட்டும்தான் நமக்கு இதுதான் வேலை, இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அப்படி தான் நான் ஒரு நேரத்தில் இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 24 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த வேலை தான் நான் செஞ்சுட்டுருக்கேன். நான் ஒரு வருஷம் 2 வருஷம் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், 24 வருஷமாக செய்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். நான் அந்த மொட்டை அடித்த வீடியோ போடுறதுக்கு முந்தின வீடியோ போட்டிருக்கேன். அது பார்ட் 1, இது பார்ட் 2. பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆனால் நான் அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தது பிறகு நான் சரியாயிடுச்சுன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு சரி ஆகலை. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் கழித்து எனக்கு திரும்பவும் அது மாதிரி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் இப்போ ரெண்டாவது டைம் அதே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே என்ன சொன்னாங்க, திரும்ப எனக்கு என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது நான் வந்து மொட்டை அடிச்சிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இது. மொட்டை அடித்த வீடியோவும் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி போன வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது எல்லாமே சொல்லியிருப்பேன். அது பார்ட் 1, இது பார்ட் 2. அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் கண்டிப்பாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கரெக்டாக ஆயுத பூஜைக்கு மறுநாள் உடம்பு சரியில்லாம ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆயுத பூஜை சாமி கும்பிடும்போதே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போவே எனக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு. நான் இங்கே வீட்டுக்கிட்ட இருக்க ஹாஸ்பிட்டல் போனேன். இங்கே பாருங்கள், இந்த மருந்து மாத்திரையை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். நான் எவ்வளோ மருந்து மாத்திரை வாங்கி வச்சுருக்கேன். என் பேர் போட்டு ஸ்லிப்பு இருக்குதுல, சரிங்களா? டாக்டர் ஸ்லிப்பு இருக்குது, பேர் போட்டு தான் இருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ மருந்து மாத்திரை, இது இல்லாத மாத்திரை, இதில் மாத்திரை, இதில் மாத்திரைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மருந்து மாத்திரை தான். இதெல்லாமே காலி இருந்தாலும் நான் தூக்கி போடல, இன்னும் தூக்கி போடணும். இதெல்லாமே ஃபுல்லாகவே காலி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆயுத பூஜை எப்போ 10ஆம் தேதி வந்துச்சு இல்லைங்களா, இந்த 15ஆம் தேதியே நாளைக்கு தான் ஆக போகுது. ஸோ இந்த ஒரு மாதம் கரெக்டாக ஒரு மாதத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக தான் ஃபீவர் இருந்துச்சு. அது இந்த மழையால் லைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன். மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டுட்டு விட்டுட்டேன். அது ஒரு 2 நாள் பார்த்தா சரியாகலை. சரி, நான் உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். இத்தனைக்கும் நான் ரொம்ப வெயிட் கூட பண்ணல, நான் உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். ஹாஸ்பிட்டல் போனேன். இந்த பாருங்கள், இதில் எந்த மருந்து மாத்திரைன்னு தெரில. ஆக மொத்தத்தில் எந்த டானிக்குன்னு தெரில. இவ்வளோ டானிக் நான் குடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் 2 இருக்குது, இதில் ஒரு 2 இருக்குது, 4 இருக்குது. இது மட்டும் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை, பாதி தான் குடிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குடித்தா இருமல் அதிகமாக்கிடுது, ஒரு மாதிரி ரொம்ப சளியோட வர மாதிரி இருமல் அதிகமாக வைக்கி விட்டுருது. அதனால் இது சுத்தமாக குடிக்கல. மிச்ச டானிக் எல்லாமே நான் குடித்தேன். அதுக்கு அடுத்த டைம் திரும்ப ஹாஸ்பிட்டல் போனால் இங்கே பாருங்கள், 22ஆம் தேதி 10ஆம் மாதம் மறுபடியும் போனேன்னா அதுவும் சரியாகவே வரல. இது எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ஹாஸ்பிட்டல் தான். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
இது தேதி பார்த்துக்கோங்க, 26ஆம் தேதி திரும்பவும் போனேன். 26ஆம் தேதி திரும்பவும் போனேன். இங்கே தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் டெய்லர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். எனக்கு இருமல் நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இருமல் நிற்கவே இல்லை. ஒரு மாதிரி தொண்டெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. பேசினாலுமே எனக்கு பேச்சே வரல. பேசினாக்கா நான் வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த லைவ் வீடியோலாம் போய் பாருங்களேன், நான் பேசுகிறேன், பேச ட்ரை பண்ணுறேன், என்னால் பேச முடியல, பேச்சு வரல. இப்போயுமே என்னால் ரொம்ப சத்தமாக பேச முடியாது. அதுதான் நான் ஸ்லோவாக பேசுகிறேன். இது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 24 வருஷத்தில் அதாவது அந்த டஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா நம்மளுக்கு, அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக போய் உள்ளே அடைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இது வந்து நான் லாஸ்ட்டாக போனேன், இதில் எவ்வளோ நாள் என்ன இது கேட்டு நான் ஒர்க் பண்ண கேட்டு எழுதிக்கிட்டாங்க. இங்கே போய் இவ்வளோ மருந்து மாத்திரை வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது விலையும் ரொம்ப அதிகம் வேறு. இது வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி பாருங்களேன், இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி இந்த மாத்திரையில் ஒரு 5 நாள் நான் போட்டேன், 4 நாள் போட்டிருக்கேன். பார்த்தாலே தெரியுதா? 4 நாள் நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட சொல்லியிருக்காங்க, எல்லா மாத்திரை ஒன்று ஒன்று நான் போட்டிருக்கேன். 4 நாள் மாத்திரை போட்டதுக்கு கொஞ்சமாவது டிஃப்ரெண்ட்டு தெரியணும்ல. ஒரு நாளில் தெரியாது ரைட்டு, 4 நாள் மாத்திரை போட்டதுக்கு தெரியணுமா இல்லைங்களா? 4 நாள் நான் மாத்திரை சாப்பிட்ருக்கேன், எனக்கு ஒரு வித்தியாசமும் தெரியல. சரின்ட்டு இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு திரும்பவும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று போனேன். கடுப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணவே சரியாக இருக்குது. என்ன பண்ணுறது, அது டென்ஷனே ஆகுது எனக்கு பயங்கரமாக. இதில் நான் ஃபஸ்ட்டு போனது பாருங்கள் 28ஆம் தேதி, சரிங்களா? 28ஆம் தேதி 10ஆம் மாதம் நான் போயிருக்கேன். 28ஆம் தேதி 10ஆம் மாதம் போய் ஃபுல்லாக செக் பண்ணதுக்கு இந்த எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரேவும் எடுத்துகிட்டு வந்தேன். எக்ஸ்ரேலையும் தேதி இருக்கும் பாருங்கள், 28 அக்டோபர், தெரியுதுங்களா? 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் அன்றைக்கி போனப்போ எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் எக்ஸ்ரேவும் எடுத்துட்டேன். எக்ஸ்ரேயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட் அடைஞ்சிருக்கு, டஸ்ட் அலர்ஜி ஆகி போயிருக்கு, ஃபுல்லாக டஸ்ட் அடைச்சிருக்கு. அதனால தான் இருமல் வந்துகிட்டே இருக்குது கண்டினியூஸாக, இருமல் சரியாகவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. பயந்துட்டேன். அப்போயே எனக்கு கொஞ்சம் பயம் எடுத்துக்கிச்சு, இது என்னடா இது இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான மாத்திரை எழுதி கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னாங்க. இது வந்து புதுசு, இப்போ நான் இதில் காட்டுறேன் இல்லைங்களா, இது ஃபுல்லாக புதுசு. இப்போ நான் 28ஆம் தேதி போன மாதம் போகும்போது வாங்கின்னு வந்த மாத்திரை ஃபுல் மாத்திரையும் போட்டுட்டேன், சரிங்களா? ஃபுல் மாத்திரையும் போட்டுட்டு கோவிலுக்கு போயிருந்தேன். அதாவது ரொம்ப அப்பப்போ உடம்பு முடியாமல் உடம்பு முடியாமல் வந்துகிட்டே இருக்கா.
சரின்னு சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் வந்துட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வேண்டிக்கிட்டு முருகருக்கு வேண்டின்னு போய் மொட்டை அடிச்சுன்னு வந்தேன். மொட்டை அடித்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். கோயிலுக்கு போய் திருத்தணி முருகருக்கு போய் மொட்டையும் அடிச்சுன்னு வந்துட்டேன். மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டேன். அந்த ஒரு 4 நாள் நான் வந்து மாத்திரை முடிஞ்சிச்சு எனக்கு. அதுக்கு முன்னாடி மாத்திரை முடிஞ்சிச்சு. 28ஆம் தேதி மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். 28, 29, 30, 31 இருக்கான்னு தெரில, 1 2. நான் 2ஆம் தேதி சஷ்டி ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்களா, அன்றைக்கி நான் மொட்டை அடிச்சிட்டேன். திருத்தணியில் போய் சனிக்கிழமை மொட்டை அடிச்சிட்டேன். ஒரு 2-3 நாள் கொஞ்சம் இதுவும் இல்லாமல் வந்துச்சுன்னு விட்டுட்டேன். மாத்திரையும் இல்லை, 5 நாளைக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, 90 நாள் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. இந்த மாத்திரையில் ஒரு மாத்திரை இங்கே எழுதியிருக்காங்களாமே, இது பாருங்க, 90 நாள் வந்து ஒரு மாத்திரை மட்டும் கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் அப்போதைக்கு என்ன பண்ணேன், செட்டோடு எல்லாத்துக்கும் சேர்த்து 5 நாளைக்கு வாங்கின்னு வந்தேன். இதோடைய டானிக் வாங்கிட்டு வந்தேன். டானிக் ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிட்டேன். இப்போயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ ஒரு 4-5 நாள் வரவே இல்லை பார்த்தீங்களா. இதுதான் காரணம். என்னால் பேசவே முடியல. நான் பேசி தானே வீடியோ போடணும், என்னால் பேசவே முடியலையே, நான் எப்படி வீடியோ போடுவேன்? எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி மாத்திரையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி ஆனதும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், அதோட மறுபடியும் இப்போ நான் போனேன். 2 நாளைக்கு முன்னாடி நான் போனேன், 13ஆம் தேதி. இங்கே பார்த்தீங்களா, 13ஆம் தேதி நான் போனேன். திரும்பவும் பிபிலாம் செக் பண்ணாங்க, எல்லாமே செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டாக்டர் என்ன சொன்னார், எனக்கு ஏன் நான் இப்போ 13ஆம் தேதி போனேன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, மொட்டை அடிச்சுட்டு வந்து 4 நாள் ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லிட்டு, மறுபடியும் பார்த்தீங்கன்னா சரியான இரும்பல். மறுபடியும் எப்படி சொல்கிறது, தைக்கும்போது கட்டாயம் ரொம்ப இரும்பல் வருது. நைட் ஆனால் அதிகமாக்கி விட்டுருது அந்த இரும்பலை. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா வாமிட் வருது. தோசை சாப்பிட்டாலோ இட்லி சாப்பிட்டாலோ எதுனா சாப்பிட்டாக்கா வாமிட் வருது. இது மாதிரியே இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு 3 நாள் பார்த்தேன் நான். சரி 3 நாளுமே பார்த்தீங்கன்னா தொண்டை குத்துது, வலிக்குது, சாப்பிட்றது வாமிட் வருது, பேச வேற முடியல. சரின்னு பார்த்தேன், இது இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இதே ஹாஸ்பிட்டல் போனேன். போயிட்டு இந்த மருந்து மாத்திரை, அதாவது வந்து இந்த தேதி அன்றைக்கி போனேன், 13ஆம் தேதி போனேன். இந்த டாக்டர் உடனே என்ன சொன்னார், நீ அம்மா மாத்திரை 90 நாளைக்கு போட சொன்னேன், உன்னை 3 மாதம் போட சொன்னார். அந்த டெஸ்ட்டு ஃபுல்லாக இதுவாகணும், கிளியர் ஆகணும்னு சொல்லிட்டு 3 மாதம் போட சொல்லியிருந்தாங்க. நான் 5 நாள் தானே போட்டேன், அதனால தான் உனக்கு அதிகமாக இருக்குது, நீ திரும்பவும் மாத்திரையை போடு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். எல்லா மாத்திரையும் திரும்பவும் வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, திரும்பவும் வாங்கிட்டு வந்து இப்போ 3 நாளாக போட்டுன்னு இருக்கிறேன். இப்போது இந்த வீடியோ நான் இதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லருங்களுக்கு தான் இது முக்கியமாக இந்த விஷயத்த நான் சொல்ல விரும்புகிறேன். நான் எனக்கு மட்டும்னு சொல்லிட்டு நான் எனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லி அந்த மாத்திரையை போட்டு உடம்பு சரி பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலே டெய்லரிங் சேனல் தான். டெய்லர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், இல்லை மற்ற டெய்லர்ஸ் கூட ஆகட்டும், எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் சேரணும், கண்டிப்பாக போய் சேரணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ணும்போதும் தைக்கும் போதும் அந்த பிசுறு இருக்குது இல்லைங்களா, அந்த பிசுறெல்லாம் ஃபுல்லாக அப்படியே வாய்க்குள்ளே போய் அந்த பிசுறு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ளே போயிட்டு ஃபுல்லாக டஸ்ட் அலர்ஜி ஆகி போயிருக்கு. டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதுனால தான் பேச முடியல, டஸ்ட்டு ஃபுல்லாக போய் அடைச்சிருக்கு, அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத்திரையெல்லாம் திரும்பவும் போட சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், டெய்லர்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா மாஸ்க்கு போடுங்க, சரிங்களா? மாஸ்க்கு போடுங்க, கண்டிப்பாக மாஸ்க்கு போடுங்க. எனக்கு இந்த டெய்லர் வேலையால் இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த ரீசெண்டாக ஒரு மாதம் மட்டும்தான் இந்த பிரச்சனை. எனக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லை, எனக்கு இதுக்கு முன்னாடி வேறு நிறைய பிரச்சனை வந்திருக்கு, சரிங்களா? அதெல்லாம் சொல்லணுன்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தா அது கண்டிப்பாக என்னென்ன ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கால் வலியால் அவஸ்தைப்பட்டேன். ஒரு கால் மட்டும் இந்த ரைட் ஹேண்ட் சைடு கால் தைக்கிறோம் இல்லைங்களா, இந்த முட்டியில் கால் கைடு தூக்குறோம்ல, அந்த முட்டியும் அந்த காலும் அவ்வளோ வலிக்கும், சரியான வலி வலிக்கும். கால் வந்து பார்த்திங்கன்னா வீங்கிரும். அது இங்கே பார்த்தேன் ஹாஸ்பிட்டல் அங்கங்கே பார்த்தேன், சரியாகவே ஆகலை. அப்புறம் ராமச்சந்திராவுக்கு போனேன். அப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தேன். எடுத்து பார்த்தாக்கா அதில் ஏதோ எலும்பு தேய்மானமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஃபிசியோதெரபி பண்ண சொன்னாங்க, பண்ணேன். ரொம்ப தைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அப்படியே கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து திரும்பவும் தைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம வேலை இதுதான், என்னுடைய வேலை டெய்லர் வேலை தான். நான் இதை விட்டுட்டு எங்கே போவேன், நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரிஞ்ச வேலை இதை. நான் சின்ன வயசுலேருந்து வச்சுட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு எத்தனை வருஷம், 5 வருஷத்துக்கிட்ட நான் இந்த வேலை பார்த்துருக்குறேன். நான் இத்தனை வருஷமாக இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த வேலை தான் தெரியும். ஸோ நான் இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வேறு வேலையை கற்றுன்னு போக முடியும், என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் டெய்லர்ஸ் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் தைக்கிறீங்க, இப்போ தான் இந்த வேலையை பழகுறீங்க அப்படின்னா கற்றுக்கோங்க, சம்பாதிக்கலாம், தாராளமாக நல்லா சம்பாதிக்கலாம். நான் நிறைய வீடியோவில் சொன்னதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் இருக்கிறது சொந்த வீடு தான், சரிங்களா? இந்த வேலை செஞ்சு தான் நான் இந்த வீட்டை வாங்கினேன், வாங்கின கடன் கொடுத்தேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வீடு கட்டினது, இப்போ நான் மாடியில் கொஞ்சம் கீழே இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் மாதிரி போட்டிருக்கேன். இது கட்டினதுலேருந்து எல்லாமே சரி, நான் இந்த வேலையை செஞ்சு தான், சரிங்களா? இந்த வேலையை செஞ்சு தான் நான் ஒரு கடன் வாங்கினா கூட ரொம்ப நம்பிக்கையோட தைரியத்தோடு வாங்குவேன். ஒரு கடன் வாங்கினா கூட நம்ம கொடுத்துக்கலாம், நம்ம கையில் வருமானம் இருக்குது. இதுதான் உண்மை, சீரியஸாக சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஒரு கடன் வாங்கினா கூட இப்போ கூட பாருங்களேன், என்னால் கொஞ்சம் பேசவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னால் இப்போ நான் ஸ்லோவாக பேசிட்டு எடிட் பண்ணும்போது தான் வால்யூம் அதிகப்படுத்தி வைக்கணும். ஏன்னா வேறு வழி இல்லை, என்னால் சத்தமாக பேசவே முடியல.
இந்த வேலையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தாராளமாக நல்லா சம்பாதிக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் இந்த வேலையை செஞ்சு தான் சொல்கிறேனே. இப்போ நாங்கள் இருக்கிறோம் இல்லைங்களா, இந்த சொந்த வீடு நான் இடம் வாங்கினது கட்டினது, இப்போ மேலே கூட ஒரு ரூம் போட்டேன், அது கூட சரி. கடன் வாங்கும்போது எனக்கு ஒரு தைரியம் இருக்கும், நம்ம கையில் வருமானம் இருக்குடா கொடுத்துக்கலாம், நம்மக்கிட்ட வருமானம் இருக்குது கடனை அடைச்சிக்கலாம். ஒரு சீட்டுலாம் கட்டினா கூட சரி, ஒரு சீட்டு போட்டால் கூட சரி, நம்மக்கிட்ட வருமானம் இருக்குது நம்ம கட்டிக்கலாம். அதாவது வந்து யாரையும் நம்பி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம கையில் வருமானம் இருக்குது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் அப்போ கூட சரி, முன்னாடியெல்லாம் கம்பெனியில் நான் கடை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் கம்பெனியில் வேலை செய்யும்போது கூட சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னா ஜென்ஸ் டெய்லரும் இருப்பாங்க, லேடிஸ் டெய்லரும் இருப்பாங்க இல்லைங்களா. ஜென்ஸு டெய்லரை விடவும் அதிகமாகவே 10 ரூபா நான் சம்பாதிப்பேன். இதான் உண்மை. ஜென்ஸு டெய்லர் தைக்கிறாங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்வேன். இப்போ கூட என் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைனிங் ப்ளவுஸு சாதா ப்ளவுஸ்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த சாதா ப்ளவுஸ் எனக்கு வெறும் 10 நிமிஷம் தான். நான் ஆல்ரெடி லைவ் வீடியோவில் தைச்சி காமிச்சிருப்பேனே, எனக்கு 10 நிமிஷம் தான், கட கட கடன்னு அடிச்சு போட்டுருவேன். சாதா ப்ளவுஸு 10 நிமிஷம், லைனிங் ப்ளவுஸு அரை மணி நேரம். அரை மணி நேரமே அதிகம் தான், முடிஞ்ச அளவுக்கு நான் அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சு ஓரம் எடுத்து வச்சுருவேன். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு அந்த கணக்கே நீங்களே போட்டுக்கோங்களேன். நார்மலாக நம்ம அசால்ட்டாக வீட்டிலேயே இருந்து தைச்சா கூட 1000 ரூபா சம்பாரிச்சிடலாம். வெளில போய் அந்த 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வெளில போய் இந்த வெயில் அடித்தாலும் சரி மழை பெஞ்சாலும் சரி வெயிட்டெல்லாம் தூக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா? அப்படிலாம் இல்லை, நம்ம ஃபேன் காற்றுல உட்காஞ்சின்னு நம்ம தைச்சி நம்ம சம்பாரிச்சிடலாம், இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவ்வளவும் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே பிரச்சனை இருக்குது, இதுதான் உண்மை. அவ்வளவும் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு பிரச்சனை காட்டுது. இத்தனை வருஷம் வந்து எனக்கு சொல்ல ஆள் இல்லை, இதுதான் உண்மை. எனக்கு அப்போவே வந்து சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நம்மளை விட பெரிய டெய்லர் ரொம்ப வருஷமாக தைக்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் எனக்காண்டி அப்போவே சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் சுதாரிச்சுன்னு இருப்பேன். நான் கொஞ்சம் உஷாராக, ஓ இப்படிலாம் வருமா அப்படின்னு. ஆனால் அப்போ எனக்கு சொல்லுவாங்க, இப்போ தெரியாதம்மா கண்ணு உனக்கு, அப்புறமா தெரியும் உனக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு தெரியும் இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் ஒரு விளையாட்டாக எடுத்துப்பேன் அதை. நம்மளை விட கொஞ்சம் பெரிய அக்காங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, தைப்பாங்கல்ல, அவங்களாம் சொல்லும்போது விளையாட்டாக எடுத்துப்பேன். ஏஞ்சிக்கவே மாட்டேன். அவங்களாம் ஏஞ்சிப்பாங்க, போவாங்க, வருவாங்க, நடப்பாங்க, கொஞ்ச நேரம் எழுந்து நடப்பாங்க. அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நான் பண்ண தப்புலாம் அதுதான். இப்போ நான் அதை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லின்னு இருக்கேன். அந்த தப்பை தான் நீங்கள் இப்போ பண்ணாதீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். வேலை முக்கியம் தான், வேலையை காட்டிலும் அதை விட அதிகமாக நம்ம உடம்பு நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்மளுக்கு காலத்துக்கு நம்ம கூட வரப்போது நம்ம உடம்பு தான். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கினா மட்டும்தான் நான் என்ன இப்போ சொன்னேன் இல்லைங்களா, பணத்து விஷயத்தில் யாரையும் நம்ம எதிர்பார்க்காம வாழணும் அப்படின்னு சொன்ன மாதிரி உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம யாரையும் எதிர்பார்க்காம வாழ முடியும். இது உண்மை தானே? நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா தான் நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்ம வாழ முடியும். இதுதான் உண்மை. நான் இப்போ தான் கற்றுக்கிறேன் அதை. நான் நம்மளுக்கு அப்பயே யாராச்சும் நம்மளுக்கு ஒரு இதுவாக சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் சுதாரிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இவ்வளோ டீட்டெயிலாக எனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். அதுக்கு தான்.
இவ்வளோ வருஷம் நான் தைக்கிறேன். காலைல போனால் நைட்டு எப்படி சொல்கிறது, கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் இருப்பேன். தீபாவளி சீசன்லாம் டைம் 11 மணி 12 மணி வரைக்கும் உட்காந்து தைக்கிறது. இப்போயும் என் வயசு இருக்கிறவங்க தைக்கிறாங்க, என்னோடய வயசு அதிகமாக இருக்கிறவங்க தைக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு ஒருத்தர் உடம்பு வாட்டம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? எனக்கு சிசேரியன் பண்ணி தான் என் பையன் பிறந்தான், சரிங்களா? அதுக்கே கேட்பாங்க என் ஃப்ரெண்டுங்களாம், உனக்கு முதுவே வலிக்காதா, உனக்கு இடுப்பே வலிக்காதா, ஆப்ரேஷன் பண்ணி தானே குழந்தை எடுத்தாங்க, இப்படியே கேட்பாங்க. என்ன இதுங்க இப்படிலாம் கேட்குதேன்னு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் இப்போலாம் கண்டிப்பாக எனக்கு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, எனக்கு முதுகுலாம் வலிக்குது, எனக்கு நடு முதுலாம் வலிக்குதுன்னுவாங்க. ஆனால் இப்போ தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், இடுப்பு வலிக்குது பாருங்கள், கடவுளே. இந்த இடுப்பு முதுகு பட்டை அப்படி வலிக்குது, அந்த முதுகு வலிக்குது, காலும் வலிக்குது. இது இப்போ எல்லாம் போச்சுன்னு இப்போ இந்த கொசுறு, இந்த இரும்பல், இது சத்தியமாக நான் எதிர்பார்க்காத ஒன்று, நம்ம லிஸ்ட்டுலேயே கிடையாது இது. இதுதான் உண்மை. எனக்கு வந்து கொஞ்சம் எனக்கு வந்து அதிகப்படியாக இருந்துகிட்டே இருக்கிற ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த இடுப்பில் வலிக்குதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதுக்கு தான் நான் அப்பப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு நான் இதெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டே நான் எனக்கு சேனல் ஆரம்பிக்கணும்னு இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்ச வேலையை நம்ம என்ன கொஞ்சம் பேருக்காக சொல்லி கொடுத்துட்டு போயிடணுன்றது ஒரு விஷயம். கண்டிப்பாக நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்களேன். இந்த வீடியோ நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு எடுக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த வேலையை ஒரு 10 பேருக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிடணும், அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதனால் நான் பட்ட கஷ்டம் இல்லை என் உடம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றதையும் நம்ம சொல்லணும். வேலை ஈஸி தான், நல்லா சம்பாதிக்கலாம், கற்றுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம், தாராளமாக சம்பாதிக்கலாம். அதே சமயம் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, அதுதான் நான் சொல்லுவேன். முதுகு அவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, எனக்கும் ஆப்ரேஷன் தான் பண்ணியிருப்பாங்க. அவங்க கேட்பாங்க என்ன, உனக்கு முதுவே வலிக்காதா, உனக்கு இடுப்பே வலிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வேலை அந்த மாதிரி. டெய்லருங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அது புரியும். ஏன்னா இப்படியே உட்காந்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மர ஸ்டூலில் ஒரு கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே கூட சொல்லுங்களேன், நடுவில் எழுந்துச்சி நடந்தாலுமே ஒரு ஆஃப் டே அப்படியே உட்காந்தே தைக்க தைக்க அந்த ஒரு காலுக்கு தான் நம்ம அசைவு கொடுக்குறோம். இப்படி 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 மிதிக்கிறோம் இல்லைங்களா, மிஷின் இப்படி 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 மிதிக்கிறோம். அப்படி மிதிக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு காலுக்கு தான் நம்ம அசைவு கொடுக்குறோம், ஒரு கால் சும்மா தான் இருக்குது. அப்போ என்ன ஆகும், சும்மா இருக்க கால் மறுத்தே போயிடும் எனக்கு அப்படியே. இப்போல்லாம் ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தையுங்க, நீங்களும் தையுங்க, சம்பாதிங்க, தப்பு கிடையாது, கற்றுக்கோங்க. ஆனால் ரெஸ்ட் எடுங்க. ஒரு 1 ஹவர் தைக்கிறீங்களா, ஆஃப் அன் ஹவர் தாராளமாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திரும்ப ஒரு 1 ஹவர் தைக்கிறீங்களா, அந்த மாதிரி ரெஸ்ட் எடுங்க. நிறைய தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க. இதனால் எனக்கு வராத பிரச்சனையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அல்சர் வந்துட்டு அவஸ்தைப்பட்டேன் பாருங்கள், அப்படியே அவஸ்தைப்பட்டேன். அதுக்கும் காரணம் டாக்டர் சொன்னது இதுதான், மிஷினில் உட்கார்றது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மிஷினில் உட்காரதுனால சூடாகிடுது, உடம்பு வந்து ரொம்ப பாடி ஹீட் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டுன்னு அது ஒன்று சொன்னாங்களா, அதனால தான் அல்சர் இருக்குது, வயிறு புண்ணாக இப்போ இருக்குது அப்படின்னு. நான் சரியாக வேறு சாப்பிட மாட்டேன் நான்.
அதனால் எனக்கு அந்த பிரச்சனை வந்ததா, அதை அப்படியே கொஞ்சம் சரி பண்ணிட்டு வந்தேன்னா, அடுத்தது இந்த கால் வலி வந்ததா, இப்போ அடுத்தது இந்த இருமல் வந்ததா, நடுவில் ஏதாச்சும் ஒன்று வரும். அதுக்கும் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுவாக தான் இருக்கும். இந்த கை கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரச்சனை வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நரம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த கையோட நரம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த நரம்பு அப்பப்போ கொஞ்சம் தூக்கிக்கும் எனக்கு ஒரு மாதிரி. இந்த பிரச்சனையாக கத்திரிக்கோல் பிடிச்சி வெட்டுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் தான் குட்டி கத்திரிக்கோலே வாங்கினேன் நான். ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேனே, சின்ன சிசர் தான் வச்சுருக்கேன், நான் குட்டி சிசர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. மிஷின் மேலே வெட்டி வச்சு கட் பண்ணுறதுக்கு, பிசுறு கட் பண்ணுறதுக்கு சின்ன சிசரும் பெரிய சிசரும் இருக்குது. ரொம்ப பெரிய சிசரும் வச்சுருக்கேன், அதை எடுத்து யூஸே பண்ண மாட்டேன் நான். கொஞ்சம் நார்மல் சிசர் ஒன்று இருக்குது, அதை தான் டேபிளுக்கு வச்சுப்பேன். ரொம்ப குட்டி சிசர் வந்து பிசுறு கட் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் கூட வேணும்னா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், இல்லைன்னா நான் அது ஒரு தனி ஒரு வீடியோவாக போடுறேன், சரிங்களா. நான் எந்த அளவுக்கு இப்போதைக்கு நிலமை இருக்குது, நீங்களும் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, சுதாரிச்சுக்கோங்க. ஒரு இருமல் இருக்குன்னா டக்குன்னு போய் பாருங்கள். ஒரு கால் வலி இருக்குன்னா விடாதீங்க. ஆனால் கால் தானே வலிக்குது, ஒரு தைலம் தேய்ச்சிக்கலாம், அப்படி தான் விட்டுட்டேன். நான் பண்ண தப்புலாம் அதுதான். நான் வந்து தைலம் தேய்ச்சிக்கலாம், ஆயில்மெண்ட்டு தேய்ச்சிக்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், இன்றைக்கி போய்க்கலாம், அப்படியே விட்டு விட்டு தான் அது வந்து எனக்கு அதிகமாகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அது மாத்திரம் விடாதீங்க. ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் பாருங்கள். உடனே போய் பார்த்து அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அது எடுங்க. நான் பாருங்கள் இவ்வளோ மாத்திரை போட சொல்லியிருக்காங்க என்ன. தைக்கிறதுனால தான் தைக்கிறதுனால தான் தைக்கிறதுனால தான் ஒரே வார்த்தையில். நமக்கு தைக்கிறது தான் தொழில், நம்மளுடைய வேலை இதுதான். இந்த வேலையை விட்டு நம்ம எங்கே போகிறது, நம்ம என்ன வேலை செய்கிறது, நீங்களே சொல்லுங்களேன். இந்த வேலை தான் நம்மளுடைய வேலை. இந்த வேலையை விட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் கம்பெனியில் வேலை செய்யும்போது நல்லா தான் சம்பாரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை அதுதான். இப்போயும் எங்கள் வீட்டில் வந்து என்னை பார்த்து கொஞ்சம் ஐயோ என்ன இது இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு இதுவாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்ன உழைச்சது தான், இதுதான் உண்மை. முன்ன அந்தளவுக்கு நான் உழைச்சிருக்கிறேன். உடம்பு சரியில்லைனா கூட லீவே போட மாட்டேன் நான். ஜுரம் அடிக்குதா மாத்திரை போட்டுன்னு வேலைக்கு போயிடுவேன், ஊசி போட்டுன்னு வேலைக்கு போயிடுவேன். காலைல ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டுன்னு கம்பெனிக்கு போயிடுவேன். இந்த ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் லீவ் போடுறது, அதெல்லாம் பண்ணவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பீரியட்ஸ்னால் எல்லோரும் 2 நாள் 3 நாள் லீவ் போட்டுருவாங்கன்னா அதெல்லாம் லீவும் போட மாட்டேன், ஒன்றும் போட மாட்டேன். எல்லா நாளும் எனக்கு எப்படியோ அப்படி தான் பீரியட்ஸ் டைமும். அதுக்காக ஸ்பெஷலாக உடம்பு முடியல, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, லீவ் போட்டுறேன், வீட்டில் போய் பத்துன்னு இருக்கேன், அந்த இதுவே நம்மக்கிட்ட கிடையாது, அந்த சீனே நம்மக்கிட்ட கிடையாது. எல்லா நாளும் ஒரே நாள் தான், அப்படி தான் எனக்கு இருக்கும். ஆனால் இப்போது டோட்டலாக மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மை அதுதான். இப்போலாம் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்ததுன்னா எழுந்துக்கவே முடியல, கை காலெல்லாம் உதுருது, இடுப்பு வலிக்குது, பயங்கரமாக இடுப்பு வலிக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நம்மளுக்கு என்னடா இது, நம்மளுக்கு கை காலெல்லாம் வலிக்கவே வலிக்காது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வருஷம் 1.5 வருஷமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்குது. உடனே எங்கள் அம்மாலாம் உனக்கு டைம் இப்போ சரியில்லை, உனக்கு அதனால தான் இப்படிலாம் காட்டுது, அதனால தான் இப்படிலாம் இருக்குது அப்படின்றாங்க. எனக்கு எதை எடுத்துக்கிறதுனே தெரியல. அதை எடுத்துக்கிறதா உண்மையிலே, இதை எடுத்துக்கிறதா, இல்லை நம்ம வேலை செஞ்சதுனால தான் நம்மளுக்கு இப்படிலாம் ஆயிடுச்சானே எனக்கு எடுத்துக்கிறதே தெரியல. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்க, உங்களுக்கு வந்து இது மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இல்லை எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா? ஆனால் நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகும்போது கூட சரி, அங்கே மெடிக்கலில் தெரிஞ்ச அண்ணா இருக்கிறாரு, அந்த அண்ணா சொன்னார், நிறைய பேருக்கு இந்த கால் மூட்டு வலி பிரச்சனை இருக்குமா டெய்லருங்களுக்கு, ஜென்ஸுங்களாகவே இருந்தால் கூட சரி, அவங்களுக்கு கூட முட்டி மட்டும் வீங்கி போயிட்டு இதுக்காக மாத்திரை எடுக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஓகே, நான் காலு கூட நான் இப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்டு கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்தது இப்போ இதுதான். இதனால தான் நான் 3 நாளாக லைவ் வர்ற பாருங்க, டெய்லி லைவ் வீடியோ போடுவேன்ல, உங்களுக்கே தெரியும்ல. லைவே வர்றதில்ல பாருங்கள், நான் லைவ் வீடியோ போடல, நார்மல் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போதைக்கு தைக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. நான் ஒரு 4-5 நாள் மிஷினில் உட்கார மாட்டேன். ஆனால் நான் வீடியோ எடுத்து வச்சிட்டேன் நான் ஃபஸ்ட்டு. அதாவது எப்படின்னா எடிட் பண்ணி போடுற டைம் இல்லாமல் நிறைய வீடியோ எடுத்து இருக்குது ஃபோனில், ஸ்டோரேஜ் வேறு இல்லை. இதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு லாங் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், மாடல் ப்ளவுஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வீடியோலாம் இருக்குது. ஆனால் எடிட் பண்ணி போடுற டைம் இல்லாமல் நான் அப்படியே விட்டுட்டேன் நான். ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எது எப்படியானாலும் உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஸ்டாப் ஆகாது, சரிங்களா? நான் இப்போ ஆல்ரெடி எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அந்த வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு என் உடம்பு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் தயவு செஞ்சு சொல்கிறேன், டெய்லர் இருந்தீங்கன்னா மாஸ்க் போடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க. நான் உங்களை பயம்புறுத்துறதுக்காகவோ இல்லாட்டி உங்களை வந்து இது பண்ணுறதுக்காகவோ நான் சத்தியமாக சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது மாதிரி யாருக்கும் ஆகாமல் பார்த்துப்பீங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் தான் நம்மளுக்கு. ஆன மாதிரி எனக்கும் இது நான் இத்தனைக்கும் உடனே உடனே பார்த்தனே, நான் பார்க்காம இல்லையே. எனக்கு 2 நாள் தான் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. நான் உடனே ஹாஸ்பிட்டல் போனேன், ஊசி போட்டேன், டானிக் கொடுத்தாங்க, குடித்தேன். திரும்ப ஒரு 4-5 நாள் பார்த்தேன், நிற்கவே இல்லை. இருமல் சுத்தமாக நிற்கல. அவ்வளோ மருந்து குடிக்கிறேன், இருமல் நிற்கணும்ல, இருமல் நிற்கவே இல்லை. அப்புறம் திரும்ப ஹாஸ்பிட்டல் போனேன், வேறு எழுதி கொடுத்தாங்க. அதே ஹாஸ்பிட்டல் தான் திரும்பவும் போனேன், வேறு எழுதி கொடுத்தாங்க, அப்பயும் நிற்கல. அதுக்கப்புறம் தான் வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன். அந்த புக்கு ஒன்று காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ஹாஸ்பிட்டல் போனேன். அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் நானும் 4-5 டைமு போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து 13ஆம் தேதி போனதுக்கப்புறம் இந்த 2-3 நாள் இந்த மாத்திரையை போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தேன். இந்த வீடியோவே பாருங்கள் எவ்வளோ லேட்டு பாருங்கள். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் அன்றைக்கி போகணும்னு நினச்சேன், என்னால் சுத்தமாக பேச முடியல, பேச்சே வரல வாயிலேருந்து. என் பையன் கேட்குறான், அவன் பேசுகிறான், என்னால் திரும்பி பேசவே முடியல. செய்கையில் பேசுகிறேன், இப்படி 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 செய்கையில் பேசுகிறேன், வார்த்தையே வரல. நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் பேச முடியல என்னால் அப்படின்னதுக்கு, அது வந்து அப்படி தான் அடைக்குமா, அது வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதுனால தொண்டை வந்து பேச முடியாதான், பேச்சு வந்து வெளில வராதான், சத்தம் வெளில வராதான். பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் என்னத்த நான் சொல்கிறதுன்னு தெரில. தயவு செஞ்சு யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, மாஸ்க்கெல்லாம் போடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கற்றுக்கணும்னு ஆசை இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தாராளமாக கற்றுக்கோங்க. நான் இப்பயும் நான் சொல்கிறேன், இப்போ என்ன மாதிரி எல்லோரும் உடம்பும் இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் உடம்பும் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? எனக்கு வந்து குழந்தை பிறந்தது கொஞ்சம் வயசு கம்மியிலே பிறந்துச்சு, சின்ன வயசுலேயே. அதே நான் உங்களுக்கு இப்போயே சொல்லிடுறேன் பாருங்களேன். அன்றைக்கி வீடியோவில் மொட்டை அடிச்ச வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அவன் தான் என் பையன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாத்திரை நான் போட்டு வந்தேன் இல்லைங்களா, 28ஆம் தேதி அன்றைக்கான வீடியோவை நான் போட்டிருப்பேன். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொட்டை அடித்த வீடியோவுக்கு முந்தின வீடியோ தான், அந்த வீடியோ போய் பாருங்கள். அதையே நான் சொல்லியிருப்பேன் தெளிவாக. மொட்டை அடித்த வீடியோ பார்க்காதவங்களும் போய் பாருங்கள். அதில் என் பையன் கூட நான் ஃபோட்டோலாம் எடுத்திருப்பேன் பாருங்கள். வயசு கம்மியிலே கொஞ்சம், அதாவது அதுலேயும் கொஞ்சம் நம்ம உடம்பு வீக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
அதனாலையா இல்லை இதனாலையா என்னன்னு எனக்கு தெரில. அதனால் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. இப்போதுலேருந்து உங்கள் உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னால் பேசவே முடியல. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லரிங் வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? உங்களுக்கு அதை நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன். இந்த 2-3 நாள் கூட என்னால் முடியல சுத்தமாகன்றனால தான் நான் வீடியோ போடல. இல்லை லைவாவது போட்டிருப்பேன், அதனால தான் நான் போடல. லைவ் வந்தாலும் பேச முடியணும் இல்லைங்களா, பேச முடியல. அதனால தான் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோலாம் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். கொஞ்சம் உடம்பு சரியானதான் நான் லைவ் வரேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும், எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியும். ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.